உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம பெருசா பேசுறதுக்கு என்ன இருக்குன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா நம்ம முதல்ல வந்துட்டு உறவுகள்கிட்ட சொல்லிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். காணொலிகளை வந்துட்டு நம்ம போட்ட உடனே குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் பாக்குறாங்க. பாக்குறவங்க முடிஞ்ச அளவுக்கு அடுத்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்றதுக்கு கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா பார்வையாளர்கள் அதிகமானாதான் பேசக்கூடிய கருத்துக்கள் என்ன, அந்த தமிழ் தேசிய சிந்தனை மட்டுமே நாங்க இங்க பதிவு செய்யல. ஒரு விஷயத்த, ஒரு தூய அரசியலை மக்களை சீர்படுத்தணும், மக்களுடைய எண்ணங்களை மாற்றணும். மக்கள் வந்துட்டு இந்த லஞ்சம் இதுக்கெல்லாம் ஒரு துணையா போகக்கூடாது, இலவசத்துக்கு மட்டுமே துணை நின்று மீண்டும் மீண்டும் இந்த திராவிட கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுத்துடக்கூடாது அப்படின்ற எண்ணத்துலதான் ஒரு மாற்றத்தை நோக்கிய ஒரு அரசியல் பயணத்தை இந்த இந்த காலகட்டத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ் தேசிய அரசியலை அமைய வைக்கணும்ன்ற அந்த நோக்கத்துலதான் நம்ம இதெல்லாம் பேசுறோம். ஆனா உறவுகள் பாக்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணல, கொஞ்சம் அதுக்கு ஒரு வாய்ப்பா கொடுங்க. நீங்க பாக்குறத மட்டும் இல்லாத மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க உங்களுடைய மொபைல்ல ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. நாம இங்க பொழுதுபோக்கு பொழுதுபோக்குக்காக எதுவும் பேசல. பொழுதுபோக்குக்காவது நிறைய பேர் அதை எப்படி சொல்றதுன்னா கடை பார்த்துட்டே தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இது அரசியல் போது கொஞ்சம் தொய்வா தான் இருக்கும், நமக்கு புரியுது. ஆனா பார்க்கக்கூடிய உறவுகள் நீங்க அடுத்த உறவுகளுக்கு கடத்துங்க. செய்திகளை கடத்தும் போதுதான் அது மக்கள் பார்வைக்கு நிறைய பேருக்கு போகும், ஒரு சிந்தனையை ஏற்படுத்தும். ஒரு தம்பி ஏதோ ஒரு விஷயம் சில விஷயங்கள் பேசுறான், அவன் பேசுறது சில விஷயங்கள் கரெக்டா இருக்குன்ற மாதிரி அது ஒரு வாக்குக்கான வாய்ப்பா பயன்படுத்தலாம்ல. கொஞ்சம் முயற்சி செய்து பாருங்க. ஒரே ஒரு முறை நீங்க பாக்குற காணொலியை ஃபார்வர்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்கள்ட்ட சொல்லி, ஒரு நண்பர் பேசிட்டு இருக்காரு, ஒரு சகோதரர் பேசிட்டு இருக்காரு, அவர் வாய்ப்பு கொடுப்போம், அவருக்கு ஆதரவு கொடுப்போன்ற அந்த மனநிலையில உங்க இந்த காணொலிகளை நீங்க அவங்களுக்கு கடத்துனீங்கன்னா அவங்களுக்கு தமிழ் தேசிய சிந்தனைப்படி நம்ம எத்தனை காணொலிகள் பேசியிருக்கோம் அதெல்லாம் பார்ப்பாங்க. அந்த ஆதரவு நிலையில சொல்லுவாங்க. இந்த அரசியலுக்கும் தமிழ் தேசிய அரசியலுக்கும் உள்ள மாறு மாறுபட்ட வேறுபாடுகள் என்ன, இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி இருக்கும்போது மக்களுக்கு ஒரு புரிதல் வரும். தொடர்ந்து அறுபது எழுபது ஆண்டு காலமாக திராவிட கட்சிகளுக்கு நம்ம வாய்ப்பு கொடுத்து ஒரு பதினைந்து ஆண்டு காலமா தமிழ் தேசிய அரசியலை முன்வைத்து seeman அவர்கள் கொண்டு போயிட்டு இருக்காரு. அவருக்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள் தம்பிகள் கூட துணை நின்று ஒவ்வொரு தொகுதியும் களமாடிட்டு இருக்காங்க. இப்படி இருக்காங்கன்னா அவங்களுக்கே நம்ம வாய்ப்பு கொடுக்க கூடாதுன்ற அந்த மக்களுக்கு அந்த சிந்தனையை உண்டு பண்றது நீங்க தான் இந்த காணொலிகளுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். நாங்க வெறும் பேசுறது இந்த இடத்துல பேசுறோம், எங்களுடைய களத்துல நாங்க போய் களப்பணி செய்யறோம், அவ்வளவுதான். ஆனா இந்த பேசக்கூடிய இந்த கருத்துக்களை மக்கள் கிட்ட, லட்சக்கணக்கான மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பணி உங்ககிட்டயும் இருக்கு. நீங்க நினைச்சா மட்டும்தான் எப்படி சொல்றதுன்னா வெற்றியை உறுதி செய்ய முடியும், வெற்றியை பறிக்கவும் முடியும். இவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும். தோல்வின்றதை நம்ம இந்த இடத்துல ப பதிவு செய்யல. வெற்றி நம்ம கிட்ட இருக்கா, வெற்றி நம்ம கிட்ட இல்லையா, இது நான் நம்மளுடைய செயல்பாட்டுல தான் இருக்கு. நாம யார் வரணும் யார் வரக்கூடாதுன்ற இடத்துல சொல்லல, மக்கள் தீர்மானிக்கணும். மக்களை சிந்திக்க வைக்க வேண்டிய வேலையை மட்டும் நாம செய்வோம். மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சா இந்த தமிழ் தேசிய அரசியல கண்டிப்பா வந்து ஆதரவு அளிப்பாங்க. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில நம்ம தொடர்ந்து இந்த காணொலிகளை பேசுறோம். ஆஹ் பாக்குற உறவுகள் ஒரு முறை சிந்திச்சு, பெரிய ஒரு வேலை கிடையாது. நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு பத்து பேர் ஃபார்வர்ட் பண்ணி இந்த தம்பி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம், இந்த சகோதரர் பண்ணுங்க, வாய்ப்பு இவர் இவருடைய காணொலிகள் பேசுறது ஒரு யதார்த்தமான மனநிலையில இருக்கு. நம்ம பெரிய வந்துட்டு ஒரு போட்டி நடக்கிற அந்த விஷயங்களை எடுத்து நம்ம பேசல, யதார்த்தமான விஷயங்கள். ஏன்னா மக்களுக்கு வந்து ஒரு யதார்த்தமா தன்னுடைய பக்கத்துல நடக்கிற பிரச்சனையை பார்க்கும்போது அந்த பிரச்சனைக்கு யார் நிக்கிறா, அதற்கு யார் தீர்வுக்கு வரா, இதை பார்ப்பாங்க. அதன் அடிப்படையில தான் அவங்க வாக்கு அரசியல்லையே போய் வாக்கு செலுத்துவாங்க. ஏன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு வார்டுலையும் பாத்தீங்கன்னா பெரும்பாலான திராவிட கட்சிகளோட அவங்களுக்கு ஆதரவு நிலைப்பாடுல இருக்கிறவங்க தான் அந்த களப்பணியை செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த களப்பணியில எல்லாருக்குமே தெரியும். ஒரு நகராட்சியா போறதா இருக்கட்டும், ஒரு மாநகராட்சி போற வேலையா இருக்கட்டும், எல்லாமே அவங்களுக்குள்ள எப்பவுமே தொலைத்தொடர்புல இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் சொல்லும் போது அவங்க ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, அங்கிருந்து அங்க போவாங்க. இப்படி அந்த சின்ன சின்ன விஷயங்களை செய்து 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 தான் இந்த திராவிட கட்சிகள் ஒரு மிகப்பெரிய ஆதரவு பலத்தோட நிக்குது. ஆனா அந்த மக்களுக்கு நல்லா தெரியும், என்னதான் இவங்க நம்மளுக்கு இந்த சின்ன சின்ன விஷயம் பண்ணி கொடுத்தாலும் இவங்க மிகப்பெரிய சுரண்டல்களை செஞ்சுட்டு இருக்காங்க இந்த தமிழ்நாட்டுல. அந்த சுரண்டல்ங்கிறது நமக்கு ஒரு சின்ன சின்ன வேலைகள் பண்ணி கொடுக்கறதால நம்மளுடைய ஐந்து வருடத்துக்கு ஒரு வாட்டி ஒரு வாக்கு கொடுத்து மீண்டும் இவங்களை உட்கார வச்சிடறோம் அப்படின்ற மனநிலை இன்னைக்கு மக்கள் கிட்ட வந்துடுச்சு. அந்த மக்கள் கிட்ட வந்த மக்கள் கிட்ட தான் நாம இந்த கருத்துக்களை இப்ப கொண்டு போய் சேர்க்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கோம். அதனால இந்த முறை என்னதான் திராவிட கட்சிகள் பல லட்சங்களை இறைச்சி பல இடத்துல வேலைகளை செய்திருந்தாலும் அவங்களுக்கான எதிர்ப்பு மனநிலை அதிகமா இருக்கு. இதை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அந்த அடிப்படையில தான் நம்ம சொல்றோம், இது மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு இந்த காணொலியை பாக்குற நீங்க மக்கள் கிட்ட கொண்டு போய் சேருங்க. அது நீங்க நினைச்சா முடியும். உங்களுடைய ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணலாம், ட்விட்டரில் ஷேர் பண்ணலாம், இன்ஸ்டால ஷேர் பண்ணலாம். ஷேர் பண்ணி ஒரு ஆதரவு பெற்றுக் கொடுங்க. அப்போதான் என்ன நடக்கும்னா மக்கள் சிந்திக்க தொடங்குவாங்க. சின்ன சின்ன கருத்துக்களை தான் நம்ம பதிவு பண்ணோம். அந்த சின்ன சின்ன கருத்துக்கள் தான் மிகப்பெரிய ஒரு வலிமையை கொடுக்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதன் அடிப்படையில தான் நம்ம சொல்றோம். ஏன்னா ஒரு ஒரு இடத்துல இருக்கிற குறைகளை அந்தந்த இடத்துல இருக்கிறவங்க சொல்லும் போது அந்த மக்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த மக்கள்கிட்ட நம்மளால போய் நேரடியா இன்றைய காலகட்டத்துல இந்த வேட்பாளர் சரியில்லை அப்படின்னு நேரடியா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க ஆதரவு வலயத்துல இருக்கிறவங்க மூலமா நமக்கு மிகப்பெரிய நெருக்கடி வரும். ஆனா பொது கருத்தா பேசும்போது மக்கள் சிந்திப்பாங்க. ஒரு பொதுவா ஒரு தொகுதியை சார்ந்து பேசும்போது இத்தனை ஆண்டு காலம் இவங்க கிட்ட கொடுத்துட்டீங்க, இத்தனை ஆண்டு காலம் கொடுத்து இவங்க என்ன செஞ்சாங்கன்னு பாத்தீங்கன்னா பெருசா ஒன்றும் கிடையாது அப்படின்ற மனநிலையை மக்கள் கிட்ட நம்ம தெளிவா எடுத்து சொல்லும் போது, சரி ஒரு முறை இந்த தம்பிங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம், நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு நிலைப்பாடுல கொஞ்சம் மக்கள் வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எப்படி சொல்றேன், பதினைந்து ஆண்டு காலமா அண்ணன் seeman அவர்கள் பேசிய பேச்சுக்கள் கருத்துக்களே வந்துட்டு ஒரு பொக்கிஷம் போல ஒரு புத்தகமே இருக்கு. அந்த அளவுக்கு இருக்குது நம்மளுடைய பேச்சுக்கள், அண்ணனுடைய செயல்பாடுகள், இப்படி இவ்வளவு விஷயங்களை எடுத்து சொல்லணும்னு சொல்லிட்டு இப்படி இருக்கிற ஒரு நிலையில ஆதரவு நிலையில இருக்கிற உறவுகள் நீங்க தான் இந்த தமிழ் தேசிய கருத்துக்களை எடுத்துமே மக்கள் கிட்ட சேர்க்கணும். மக்களை விழிப்புணர்வு கொண்டு வரணும்னா இந்த வேலையை நீங்க கொஞ்சம் எடுத்து செஞ்சீங்கன்னா கொஞ்சம் உதவியா இருக்கும். அடுத்தடுத்த காணொலிகளை பேசுறதுக்கு நான் நிறைய விஷயங்களை வச்சிருக்கேன். தொடர்ந்து நான் வாக்கு வாக்கு அரசியலை சார்ந்து நான் பேச இருக்கிறேன். ஏன்னா ஆறு ஆறு மாத காலத்துல தேர்தல் இருக்கும் பட்சத்துல நமக்கு தேவை மக்கள் வாக்களிக்கணும், நாம் தமிழர் கட்சி வாக்களிக்கணும். என்னுடைய கருத்து முரண்கள், கருத்து மோதல்கள் இதையே நான் பேசிக்கிட்டு இருந்தேன்னா மக்கள் கிட்ட நான் போய் சொல்ல வேண்டிய அந்த வாக்கு அரசியலுக்கான விஷயங்களை போய் சொல்ல முடியாது. எனக்கு இந்த ஆறு மாத காலத்துல என்னுடைய நோக்கம், என்னுடைய பார்வையாளர்களா இருக்கக்கூடிய அனைவரும் நாம் தமிழர் கட்சி வாக்காளர்களா மாறணும். அதன் அடிப்படையில தான் நான் பேசுறேன். அது அதை சாத்தியப்படுத்துறது உறவுகள். நீங்க இந்த காணொலிகளை பார்க்குற ஒவ்வொரு நாம் தமிழர் உறவுகள் ஆதரவு கொடுங்க, மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க, ஆதரவு பெற்றுக் கொடுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.